யாகத்திலே உண்மையாக எங்களுக்கு ஒரு சிறப்பு, சிவன் பார்வதியும் ஒரு ஒரு கால் பிள்ளையாரும் எங்களுக்கு கிடைச்சது. அந்த
அறிவியற் கிராமம், ஒரு நாலேஜ் வில்லேஜ் என்று யாழ் மாவட்டத்திலே சொல்லக்கூடிய இந்த உசன் கிராமத்திலே இருந்து கந்தசாமி கோவில் அடியிலிருந்து உங்களோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன்.
जोगिनन्दनः स्कन्दकुमारसेनानी स्वामी शङ्करसम्भवः।
பிரதான கும்பங்களானது சிவாச்சாரியாருடைய திருக்கரங்களிலும்.
ஓம் அன்புருவானவனே போற்றி. ஓம் அம்பிகை பாலா போற்றி.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் நிற்கிறது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்வில் வடமாகாணத்தின் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் உசன் பகுதியில் நிற்கிறேன். எல்லாருக்கும் தெரியும், உசன் கந்தசுவாமி கோயிலில் தான் நான் நிற்கிறேன். ஏன் நிற்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு வந்து உசன் ஸ்கந்த ஹோமம் நடக்குது. உசன் கந்தனுக்கு வந்து ஸ்கந்த ஹோமம் நடக்குது. இது வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. நான் எனக்கு தெரிஞ்சு வரலாற்றில் யாழ்ப்பாணத்தில் இங்கே தான் இப்படி நடக்கிறது. இந்த யாகத்தை பொறுத்தவரையில் யாகம் வந்து சரியான பவர்ஃபுல்லானது. அதிலிருந்து வெளியேற அந்த மூலிகைகள்ன்ற அந்த வாயு மண்டலம் வந்து ஒரு பெரிய காவலாக செயற்படும். இதுக்கு நல்ல உதாரணம் வந்து இந்தியாவில் இடம்பெற்ற இந்த கோபால்ட் நச்சு வாயு கசிவில் வந்து அந்த கிராமம் மட்டும் காப்பாற்றப்பட்டது. ஒரு இடத்தை யாகம் நடந்தது, மிச்ச இடம் எல்லாம் பாதிப்பு ஏற்பட்டது. அப்போ இந்த கிராமம் வந்து ஒரு வளம் கொளித்த கிராமம். அப்போ தெரியும் உங்களுக்கு இந்த யாகங்களும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். கல்வி, அதே மாதிரி கலை, பண்பாடு, விவசாயம் எல்லாத்துலேயுமே சிறந்து விளங்குகின்ற உசன் கிராமத்தில் நான் இப்போ உசன் ஸ்கந்த ஹோமத்தில் நிற்கிறேன். அங்கே என்னென்ன விடயங்கள் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். முருக பக்தர்களுக்கு ஒரு ஒரு ஆன்மீக அதிர்வுகளை வழங்குகிற ஒரு காணொலியாக இருக்க போது வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
குலதெய்வம் நீயே உசன் கந்தசாமி கோடி முறை நமஸ்காரம். திருத்தேரில் நீயே பவனி வரும் அழகை காணும் விழி வினை தீரும். ஆறுதல் சேர்க்கும் ஆலயச் சூழல் உயிரினில் கேட்கும் ஞானத்தின் பாடல் முருகா முருகா அருத்தரு சரவண பவனே. குலதெய்வம் நீயே உசன் கந்தசாமி கோடி முறை நமஸ்காரம். திருத்தேரில் நீயே பவனி வரும் அழகை காணும் விழி வினை தீரும்.
வேலாயுதா வினை தீர்ப்பவா உசன்பதியின் நடுநாயகா. நூறு ஆண்டுகளை தாண்டி நூற்று இரண்டாவது ஆண்டிலே இந்த பழம்பெரும் ஆலயம் தன்னுடைய வரலாற்று சிறப்பு மிக்கதாக இருக்கிறது. கிருபானந்த வாரியார் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் செய்த போது கூட உசன் பதிக்கு வருகை தந்து சொற்பொழிவாற்றினார் என்பது வரலாறு. அந்த அப்படியாக அறிவியற் கிராமம், ஒரு நாலேஜ் வில்லேஜ் என்று யாழ் மாவட்டத்திலே சொல்லக்கூடிய இந்த உசன் கிராமத்திலே இருந்து கந்தசாமி கோவில் அடியிலிருந்து உங்களோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். இன்றைய தினம் இங்கே ஒரு மகா யாகம், ஸ்கந்த மகாயாகம். நான் நினைக்கின்றேன், நான் அறிந்தவரை இலங்கையிலே முதன்முறையாக ஒரு கோடி ஜபங்கள், பல சிவாச்சாரியார்கள் இலங்கை எங்கும் இருந்து இங்கு வந்து சொல்வாக்கு சித்தர் சிவாச்சாரியார் கேதீஸ்வர குருக்கள் அவர்களுடைய தலைமையிலே இடம்பெற்ற இந்த மகா யாகத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த மகா யாகத்தினுடைய பலன் மக்களுக்கானது, ஊருக்கானது, இந்த சமுதாயத்துக்கானது, இந்த நாட்டுக்கானது. இந்த ஊர் மக்கள் அவர்களுடைய குடும்பங்களோடு செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக, எல்லா வளமும் இந்த உசன்பதிக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அற்புதமான யாகம் இங்கே இடம்பெற்றிருந்தது. இதிலே இங்கு ஊர் மக்கள் வருகை தந்திருந்தார்கள். நேரடியாக வருகை தர முடியாவிட்டாலும் கூட பல்வேறு காரணங்களால் இடம்பெயர்ந்து நாடெங்கும் இருக்கக்கூடிய, புலம்பெயர்ந்து உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் கூட நீங்கள் நேரலையாக இதை பார்த்திருப்பீர்கள். தொடர்ச்சியாக இந்த ம இந்த உசன் கிராமம் ஒரு முன்மாதிரி கிராமமாக, அறிவு என்பது ஒரு பிள்ளைக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை ஒவ்வொரு பிள்ளையும் உணர வேண்டும் என்பதற்காக இந்த ஊர் மக்களே பல சேவைகளை தொடர்ச்சியாக செய்து வருகின்றார்கள். அதற்கு ஆலயம் இந்த ஆலயத்தினுடைய பிரதம குரு கேதீஸ்வர குருக்கள் அவர்களும் தொடர்ச்சியாக தன்னுடைய சேவைகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று உசன் ஃபவுண்டேஷன் என்கின்ற ஒரு ஃபவுண்டேஷன் மூலமாகவும் பல சேவைகளை இந்த கிராமத்திலே மக்களுக்காக வழங்கி வருகின்றார்கள். அப்படியான ஒரு முன்மாதிரி கிராமமாக, நாலேஜ் வில்லேஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் கிராமமாக யாழ் மாவட்டத்திலே உசன்பதி தொடர்ச்சியாக ஒரு சிறிய கிராமமாக இருந்தால் கூட ஒரு தனித்துவமான கிராமமாக இருந்து வருகிறது. முருகப்பெருமானுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். செல்வச் செழிப்போடு இந்த கிராமமும் மக்களும் இருக்க வேண்டும் என இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி.
ब्रह्मण्यपरस्य स्वामी प्रीत्यमाननादस्वरवाद्यश्रवणप्रियाय अमीर् कल्याणी रागम् आश्रावया रत्नविभूषण ॐ नववसरव स्वाहा। ॐ श्रीं क्लीं।
மனயுகினிய தனமும் அரசுமயலாக தருக்கள் மரணி முருகு கயிறு உறவ சிறுமி மணவாளா அமரரிடரும் அவுணருடலும் அழியதாமர் செய்தரமும் நீதமும் அகிலும் மயிலும் அழகுமுடைய பெருமாளே.
वक्षस्थलाज्वल ॐ वचरणभव स्वाहा। ॐ श्रीं ह्रीं क्लीं।
अग्नौ.
சுப்பிரமணிய நாதாந்த குரவே ஸ்வாஹா. ஓம் நம் சௌம் ஸ்ரீ சரவணப சத்யோயாதகிருதிய பிரம்ம சிட்டிகாண்ட சுப்பிரமணிய நாகபூஷண சுதாய ஸ்வாஹா. ஓம் நம் சௌம் ஸ்ரீ சரவணப சத்யோயாதகிருதிய பிரம்ம சிட்டிகாண்ட சுப்பிரமணிய நாதசாட்சினே ஸ்வாஹா. ஓம் நம் சௌம் ஸ்ரீ சரவணப சத்யோயாதகிருதிய பிரம்ம சிட்டிகாண்ட சுப்பிரமணிய நாதஸ்வரகிராசாய ஸ்வாஹா. ஓம் நம் சௌம் ஸ்ரீ சரவணப சத்யோயாதகிருதிய பிரம்ம சிட்டிகாண்ட சுப்பிரமணிய நாகாயாதகிருதிய பிரம்ம சிட்டிகாண்ட சுப்பிரமணிய நித்யசுத்தாய ஸ்வாஹா. ஓம் நம் சௌம் ஸ்ரீ சரவணப சத்யோயாதகிருதிய பிரம்ம சிட்டிகாண்ட சுப்பிரமணிய நமஸ்காரம்.
ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் அத்திமுகனே போற்றி. ஓம் அழகு தெய்வமே போற்றி. ஓம் அமரர் இடர் தீர்த்தாய் போற்றி. ஓம் அயில்வேலரசே போற்றி. ஓம் அழகிய மணாளா போற்றி. ஓம் அன்பர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் அன்புருவானவனே போற்றி. ஓம் அம்பிகை பாலா போற்றி. ஓம் அடியவர்க்கு எளியோனே போற்றி. ஓம் ஆனை முகர்க்கு இளையவா போற்றி. ஓம் ஆனந்தமே போற்றி. ஓம் ஆலமுண்டவர் சேயே போற்றி. ஓம் இஞ்சொல் விசாகனே போற்றி. ஓம் இடர்களையும் முருகா போற்றி. ஓம் ஈசன் மைந்தா போற்றி. ஓம் உகர்வார் உள்ளத்தானே போற்றி. ஓம் உமைக்கொரு முத்தே போற்றி. ஓம் அகத்தமரும் முருகா போற்றி. ஓம் கதிர்காமனே போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் குன்றக்குடி குமரா போற்றி. ஓம் சண்முக கடவுளே போற்றி. ஓம் சிவபுரத்து சிறுவா போற்றி. ஓம் சூரன் மாளத் தோன்றினாய் போற்றி. ஓம் தண்டாயுதபாணி கடவுளே போற்றி. ஓம் தந்தைக்கு வேதம் மோதினாய் போற்றி.
ஓம் திருத்தணி வேலா போற்றி. ஓம் திருமால் மருகா போற்றி. ஓம் தெய்வ யானை மணாளா போற்றி. ஓம் தேவ சேனாதிபதியே போற்றி. ஓம் தேவர் சிறை மீட்டாய் போற்றி. ஓம் பன்னிரு கரத்தாய் போற்றி. ஓம் பிரணவப் பொருளே போற்றி. ஓம் மங்கை மாறிருவர் மணாளா போற்றி. ஓம் முத்துக்குமரா போற்றி. ஓம் வெற்றி வேலாயுதனே போற்றி. ஓம் வெற்றி வேலாயுதனே போற்றி. ஓம் வெற்றி வேலாயுதனே போற்றி போற்றி போற்றி.
घृतेन चुजमापूर्य निधाय अतो मुखं शिक्षिपौ धृत्वा तन्मूलं नाभिमध्यगं कृत्वा चोत्थाय सन्तिष्ठे त्रिजुगाय समन्वितः मूलमन्त्रमिति स्पष्टं वौषडन्दं समुच्चरन् बिन्दोर्जुहोति सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति अतो इयं वै पूर्णाहुतिः
सोमे भगवते देवसभामे पादकपूर्वं शिवमन्धीः देवागन्धा वै देवान् भवति समासासंवत्सरः संवत्सरमेवावरुन्धे।
उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्। तानि सर्वाणि प्रथमान्यासे विरहणाहं महिलाय
तं भेदयोपामायतनं भेद आयतनवान् भवति। तत्पुरुषाय विद्महे महासेनाय धीमहि तन्नः।
एतानि हवींषि भवन्ति एतावन्तो वै देवानागं समाः स एवाग्ने समान् प्रयच्छन्ति स एनं पुनः वन्दे राज्याय देवसो राजा भवति।
பெருமான் அடியார்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாம் வல்ல முருகனின் திருவருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு எமது யாகத்திலே நாங்கள் ஒவ்வொரு முறையும் இந்த விழிப்புணர்வுற்றோர் வாழ்வகம் மற்றும் போன்றவர்களுக்கும் எமது உசன் ராமநாதன் ஆரம்ப பாடசாலைக்கும் ஓரளவு பங்களிப்பு செய்வது வழக்கம். இம்முறையும் அவர்களுக்கு ஒரு பங்களிப்பு செய்வதற்கு எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கிறது. அந்த நிகழ்வாக அதை பற்றியும் எமது டாக்டர் பரமநாதன் அவர்கள் உங்களுக்கு தெரியும், நமது உசனுக்கு எத்தனையோ விதத்தில் தொண்டு செய்து கொண்டிருக்கின்றார். அவரும் இந்த இடத்தில் வந்திருப்பதையும் அவர் உங்களுக்கு தெரியும், ஈலிங் அம்மன் கோயில், லண்டனிலே ஈலிங் அம்மன் கோயிலே அந்த கோயிலாலே எத்தனையோ இடங்களுக்கு தனியே எங்கு இல்லை, எமது பெரியாஸ்பத்திரிக்கு மற்ற எமது ஊருக்கு இந்த லைப்ரரிக்கு உசன் இந்த முதலிலே எமது அந்த பாட அந்த கோயிலின் பெயராலே துர்கா ஆலயத்தின் பெயராலே எமக்கு ஒரு அதாவது அந்த கம்ப்யூட்டர் வசதி உள்ள இதை தந்திருக்கிறார்கள். இப்போ உங்களுக்கு தெரியும், நாங்கள் அந்த ஸ்மார்ட் போன் என்ற ஒரு வழிக்கு போய்கொண்டிருக்கிறோம். அதற்கு முன்மாதிரியாக எமது ஆரம்ப பாடசாலையும் இந்த கம்ப்யூட்டர் கணனி யுகத்திலே என்ன திறம்பட பெற வேணும். இதை பார்ப்பவர்கள் முதலிலே நாங்கள் ஒரு அறிவாளியாக இருந்தால் தான் எதையும் செய்யலாம். அறிவில்லாட்டிக்கு எதையும் நாங்கள் சிந்திக்க இயலாது. அதே போல இதை செய்வதற்கும் செய்விப்பதற்கும் பார்ப்பதற்கும் பார்ப்பிப்பதற்கும் எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்பதை தெரிவித்து,
வினை தீர்ப்பவா உசன் பதியின் நடுநாயகா முருகா முருகா முருகா. முருகப்பெருமானுடைய அருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். இங்கு வருகை தராமல் பல காரணங்களால் தங்கள் வீடுகளில் ஊர் கடந்து நாடு கடந்து இருக்கின்றவர்களுக்கு கூட எங்களுடைய முருகா பெருமானுடைய அருள் பூரணமாக கிடைக்க வேண்டும் என முருகனை பிரார்த்தித்துக் கொண்டு, சித்தர் கேதீஸ்வர குருக்கள் அவர்களுடைய பாத கமலங்களை பணிந்து கொண்டு இந்த மகா யாகத்திலே இந்த மகா யாகத்தினை மிகச் சிறப்பாக பத்து நாட்கள் தொடர்ந்து ஒரு கோடி ஜபம் என்கின்ற ஒரு மகா யாகத்தை நடத்தி மிகச் சிறப்பாக இந்த மக்களுக்காக பிரார்த்தித்து நடத்தி முடித்திருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கள் இந்த நாட்டின் பல பகுதிகளிலுமிருந்து இணைந்திருக்கக்கூடிய அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை எங்களுடைய கேதீஸ்வர குருக்கள் அவர்கள் சார்பாகவும் கோயிலினுடைய அறங்காவலர்கள் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எல்லாம் வல்ல கந்தவேள் பெருமானுடைய திருவடிகளை நெஞ்சிலிருத்தி பிரார்த்தனை செய்து எம்பெருமானுடைய திருமேனி துலக்கி திருப்பணியாற்றுகின்ற சிவாச்சாரிய பெருமக்களே, உலகமெல்லாம் உய்ய வேண்டும் என்பதற்காக எங்கள் நாட்டிலே வளம் பெருகி சனம் பெருகி செழிப்புற வேண்டும் என்பதற்காக இங்கே ஆண்டுதோறும் இடம்பெறுகின்ற யாகப் பெருவிழாவிலே எங்களை எல்லாம் அழைத்து வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஆலயத்தினுடைய பிரதம குரு அருள்வாக்கு சித்தர் கேதீஸ்வர குருக்கள் ஐயா அவர்களே, டாக்டர் பரமநாதன் ஐயாவின் முயற்சி கைகூடி எங்கள் நிறுவனம் ஒரு செல்வ செழிப்புள்ள நிறுவனமாக மாறி கண்ணிழந்தவர்கள் கை கொடுத்து வாழ்கின்ற அந்த சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்ற செய்தியை சொல்லி எல்லோரும் வளமோடும் நலமோடும் வரமோடும் வாழ வேண்டும் என்று கந்தவேள் பெருமானையும் ஈலிங் கனகதுர்க்கை அம்பாளையும் பிரார்த்தித்து அமைகிறேன். வணக்கம்.
அதே வேளையில் இப்பொழுது அந்த அமைப்புக்கான உதவித்தொகை ஐயா அவர்களாலும் டாக்டர் பரமநாதன் அவர்களாலும் வழங்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து வாழ்வகம் அமைப்புக்கான உதவித்தொகையை இப்பொழுது ஐயா அவர்கள் வழங்கி வைப்பார்கள். அவரோடு சேர்ந்து இந்த கோயிலினுடைய அறங்காவலர்கள் பாலர் பாடசாலைக்கும் அதே போன்று உதவித்தொகை இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகிறது. ஒரு கல்வி சமூகத்திலே நாங்கள் உயர் பாடசாலை என்றது கேதீஸ்வர குருக்கள் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மக்கள் சார்பாக கௌரவத்தினை வழங்கி வைத்தார்கள்.
இங்கே குழுமியிருக்கும் குருமார்களே, பக்தர்களே, தொண்டர்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். நான் பிறந்து வாழ்ந்து படித்த கிராமம் இது. ஐம்பது வருடங்களுக்கு மேலாக லண்டன் தான் எனது வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. பிறந்த நாளில் இருந்து கூடுதலாக வழிபட்ட ஆலயமும் இதுதான். முக்கியமாக உங்களுக்கு நான் வேண்டுகோள் செய்ய வேண்டியது, லண்டன் கனகதுர்க்கை அம்மன் ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்டது. ஸ்தாபிக்கப்பட்டது முக்கிய காரணம் ஒன்று ஒன்று வழிபாடு வசதி அமைப்பும், ரெண்டு ஆதரவு செய்ய வேண்டியது.
எல்லாம் வல்ல முருகனின் பாதாரங்களை வணங்கி இன்றைய நாள் நல்நாளாக வர வேணும் என்று பிரார்த்தித்து கொண்டு, உலகமெல்லாம் வாழும் எல்லா இன மக்களும் இனிதே வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு, உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு இடத்திலே ஒவ்வொரு விதமான இன்னல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் எல்லோரும் பொருள்களை சேர்த்து வைத்திருக்கின்றோம் எமது சந்ததிக்கு வேணுமென்று. சிலது எங்களுடன் நிலைக்கும், சிலது நிலைக்காம போகும். அதற்கு உதாரணமாக அதுக்காண்டி அவர்களை குறை சொல்லவில்லை. அவர்களுடைய பூர்வ ஜென்மம் என்னென்ன எல்லாத்தையும் நடத்தி இருக்கிறது. அமெரிக்காவிலே உதாரணத்துக்கு எத்தனையோ கோடி உலக கோடீஸ்வரர்கள் அவர்கள் இருந்த ஒரு சொத்து பத்து ஒரு கணத்துக்கே எல்லாம் இந்த பஞ்சபூதங்களினாலே அழிக்கப்பட்டிருக்கிறது.
அது நாங்கள் உணர வேண்டும். இப்போவும் அங்கு இந்த இப்படியான தாக்கங்கள் வரக்கூடாது என்று பஞ்ச பஞ்ச ஈஸ்வரத்திலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் ஒன்பது ஈஸ்வரத்திலிருந்தும் சிவனை கொண்டு வைத்து மண்ணை கொண்டு வச்சு சில ஆகமம் ஆகம முறைப்படி அவர்கள் அங்கு சில சிவ பூஜைகளும் நித்திய அக்னிகளும் அங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது ஒரு முன்மாதிரியாக இருந்து கொண்டு எமது ஆலயத்திலும் நாங்கள் கிட்டத்தட்ட எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் தொடக்கம் சிறுதாக வளர்ந்து இப்போது மகா யாகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யாகம் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைத்திருக்கிறது. இது உசன்வாழ் மக்களுக்கும் வெளிநாடு வாழ் எல்லா மக்களுக்கும் எனக்கு உதவி செய்த எல்லா மக்களுக்கும் முதலிலே எனது பணிவார்ந்த உங்களது திருப்பணி நல்லபடி சேரணும் என்று பிரார்த்தித்து கொண்டு, மேலும் இந்த யாகமானது எமது ஆலயத்திலே ஒன்பது மரங்களும் எமது ஆலயத்தை சுற்றி இருக்கிறது. ஆல், அரசு, அத்தி, வன்னி, கருங்காலி, எருக்கலை, பலாசு. இந்த ஓசோன் படலம் என்று சொல்லப்படுகிற பாரிய பிரச்சனை இப்போ இப்போ உங்களுக்கு தெரியும். இந்த உலகமெல்லாம் இந்த மேலே எங்களுக்கு ஓட்டை வந்துட்டு என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் இதையெல்லாம் நம்பவில்லை முந்தின காலத்தில். இப்போ இந்த விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் நாசாக்கள் எல்லாம் கண்டுபிடித்து சொல்லி அதுக்கு பிறகுதான் இந்த நாங்கள் இந்த பலாசம் இலை இப்போ நாங்கள் பொதுவாக உங்களோட வீட்டிலே சாந்தியோ யாகமோ செய்யும் போது கொண்டு போடுவது வழக்கம். அது இந்த எங்கெங்கெல்லாம் இந்த ஓட்டைகள் இருக்கிறதோ அந்த ஓட்டைகளை எல்லாம் நிரவிவிடும். நாங்கள் சில ஓட்டைகள் கையால் பூசலாம், சில ஓட்டை எங்களை பூசையில். அதே போல் எங்களோட வாழ்க்கையிலும் எத்தனையோ விதமான பீத்தல்கள், எத்தனையோ விதமான கரைச்சல்கள், நன்மை தீமைகள் எல்லாம் இருக்கும். அதை நாங்கள் அந்த பலாசமிலையை சுவாசிப்பதால் எமக்கு எத்தனையோ இன்னல்கள் எல்லாம் நீங்கும். அதே போல் இந்த அருகம்புல், இப்போ சும்மா உங்களுக்கு தெரியும் இந்த ரோட்டு வழி எல்லாம் கிடக்கு, விலக்கி வேண்ட வேண்டியதில்லை. அந்த அருகம்புல்லை நாங்கள் ஒரு வெள்ளக்காரன் அதை ஆராய்ந்து பார்த்திருக்கிறான். நாற்பத்தேழு வகையான ஜூஸ் அதை குடிக்கிற மூலிகை இருக்குன்னு சொல்லியிருக்கிறார்கள். அப்போ அந்த மூலிகையை குடிப்பதனால எங்களை இது என்னென்று அவன் கண்டுபிடித்தான்டா, அந்த சாணகத்தில் குத்தினதை அதை எடுத்து பார்த்தா அந்த சாணகம் அடுத்த வருஷம் இறுகி ஒருவராலும் அதை உடைக்கையில் அளவுக்கு வந்திருக்கு. மற்றபடி நீங்கள் சும்மா சாணத்தை வச்சா உழுவான் போய் எல்லாம் மறித்து ஒன்றுமே அந்த சாணகம் இருந்த இடமே இல்லாமல் போடும். இப்போ நாங்கள் எங்களோட சாமி படத்தை தட்டிலே வைத்தால் அது மிகவும் சிறப்பான முறையிலே அப்படி வரும் என்பதனை தெரிவித்து, மேலும் இந்த யாகத்தினாலே இங்கு வந்தவர்கள், வராதவர்கள், இதை பார்த்தவர்கள், இப்போதான் உங்களுக்கு தெரியும் நாங்கள் இந்த யூடியூப் என்று சொல்லப்படுகிற ஒவ்வொரு வளர்ச்சியிலே இப்போ நாங்கள் இந்த கணனி வளர்ச்சியிலே இப்போ எல்லாரும் ஸ்மார்ட் போன் என்று சொல்லுவோம். இப்போ பேங்குக்கு போனாலே எங்கேயோ நாங்கள் யாருக்கும் என்ன மெசேஜும் காசும் அனுப்பலாம். இப்போ லண்டன்லேருந்து ஒரு டாக்குமெண்ட்ஸ் எடுக்கணும் வேண்டாம், ஒரு செக் அனுக்க. முந்தைய அப்படி இல்லை, பத்து நாள் செல்லும். அதே போல் உங்களுக்கு இந்த திருவருளும் உங்களை எல்லோருக்கும் கிடைத்து நல்லபடி நீங்கள் வாழ வேணும் என்று எமது இந்த தம்பி, எமது அயல் கிராமம், எமது ஊர், அவரும் இங்கு படித்தவர். அவருடைய பேர் உங்களுக்கு தெரியும், அவர் இதை ஒரு வியாபாரமாக செய்யவில்லை. நான் அறிந்த காலம் தொட்டு இதை அவர் ஒரு சின்னனாக அவர் இந்த சமயத்திலும் சில இதுகளிலும் எங்கு என்ன நடந்தாலும் இதை பற்றி ஆராய்வது வழக்கம். அப்போ அவரும் இந்த பூஜையில் வந்து நின்று பார்த்து அவற்றை இதிலும் எங்களுக்கு தெரியாதெல்லாம் அவருக்கு கிடைச்சிருக்கும். சென்ற காலங்களிலே எமது யாகத்திலே உண்மையாக எங்களுக்கு ஒரு சிறப்பு சிவன் பார்வதியும் ஒரு ஒரு கால் பிள்ளையாரும் எங்களுக்கு கிடைச்சது. அந்த இதை யார் கேட்டாலும் நான் உங்களுக்கு தத்துவ அதுக்காண்டி கீறி தரையில் அதுக்குரிய போட்டோவை நாங்கள் உங்களுக்கு தரலாம் என்பதனை தெரியப்படுத்துகிறோம். எமது ஆஞ்சநேயரிலும் செய்யும் போது ஆஞ்சநேயர் அப்படியே அந்த நெருப்பில் வந்தவர். இங்கும் சிவன் பார்வதி வந்தது. அதே போல் இங்கு வந்தவர்கள் எல்லோரும் எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும் என்று கேட்டுக்கொண்டு, எமது ஆலயம் உலகத்திலேயே உண்டியல் இல்லாத ஆலயம். மற்ற இங்கு வந்தவர்கள் ஒன்றுக்கும் டிக்கெட் இல்லை. நீங்கள் யாரும் பெறலாம், என்னவங்க கேட்கலாம், ஒன்றுக்கும் கட்டுப்பாடு இல்லை. ஆனால் ஒரு கட்டுப்பாடு, தலை விரித்து விட்டு யாரும் பெறக்கூடாது, போன் பாவிக்கல அது கோயிலுக்கு. இந்த ரெண்டும் இருக்கு என்பதை தெரிவித்து இந்த யூடியூபர் அவர் வந்து இதில் இன்னும் மேல் மேலும் அவருக்கு சகல சௌபாகியம் கிடைத்து அவரும் மேலுக்கு நல்லதாக வரணும், அவருடைய பிள்ளைகளும் நல்லா வரணும் என்று பிரார்த்தித்து கொண்டு சர்வேசா சுகினோ வந்து சமசரன் மங்களானி வந்து இந்த யாகத்திலே எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக கேட்பார்கள். சிலருக்கு போனிலும் இந்த விடை போகும், சிலருக்கு வந்து விடை போகும், சிலருக்கு நின்ற நிலையிலும் விடை போகும். அதே போல் அப்படி எல்லாரும் அதை அனுபவித்திருக்கிறார்கள். அனுபவித்தவர்கள் கரும்பை திண்டவர்களுக்குத்தான் கரும்பின் ருசி தெரியும். அதே போல நாங்கள் தெய்வீகத்தை பெற்றவர்களுக்குத்தான் அந்த தெய்வீகம் தெரியும் என்பதை தெரிவித்து எல்லாம் வல்ல உசன் முருகன் உங்களுக்கு சகல சௌபாக்கியம் தரணும் என்று பிரார்த்தித்து கொண்டு சர்வேசா சுகினோ வந்து சமசரன் மங்களானி வந்து.